ஹலோ வியூவர்ஸ், தினம் தினம் மூன்று கேள்விகள். அதில் இரண்டாவது கேள்வியை பார்த்துருவோமா? வாங்க பார்ப்போம். கூற்று காரணம் இரண்டாவது கேள்வியும். கூற்று ஏ, தென்னிந்திய பிரபலங்கள் என்ற நூலின் ஆசிரியர் K M Balasubramaniam doctor C நடர நடேச முதலியார் முதலியாரை மகாத்மா காந்தியுடன் ஒப்பிட்டு எழுதினார் அப்படின்னு சொல்லி கூற்று ஏ இருக்குது. காரணத்தை பார்ப்போமா? நீதி கட்சியின் இதயமாக திகழ்ந்த நடேச முத முதலியார் அன்புக்கும் பண்புக்கும் பொறையுடைமைக்கும் சம சமரச மனப்பான்மைக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கினார் அப்படின்னு சொல்லி ஆறு கொடுத்துருக்காங்க. இப்போ கீழே எந்த நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க, அதில் எந்த ஆன்சர் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி பார்த்துருவோம். இப்போ தெளிவாக பார்த்துருவோமா? வாங்க. இப்போ வந்து ஏ கொடுத்துருக்கிறது வந்து சரி, ஆர் கொடுத்துருக்கிறது வந்து சரி, இரண்டுமே சரி. ஆனால் வந்து ஏக்கு வந்து ஆறுன்றது சரியான விளக்கமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன் கிடையாதுன்னு சொன்னீங்கன்னா, ஆறுன்ற கூற்று வந்து நடேச முதலியாரோட குணாதிசயங்களை மட்டும்தான் சொல்லுதே தவிர அவர் வந்து காந்தியடியுடன் ஒப்பிட்டு எழுதினார்ன்ற விளக்கத்தை சொல்லலை. அதனால் என்ன ஆன்சர் வருது? டி தான், டி தான் ஆன்சர். கூற்று ஏ காரணம் ஆர் இரண்டும் சரி, ஆனால் காரணம் ஆர் கூற்றுக்கு ஆர் காரணம் ஆர் கூற்று ஏவை விளக்கவில்லை என்பது சரி. இதுதான் டி தான் ஆன்சர். Thank you for வாட்சிங் my video. Subscribe my channel, support my channel. Thank you.